நிலம் வாங்கணும், வீடு கட்டணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணமாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு வாழைப்பழத்தில் இப்படி தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா போதும், முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு கிடைத்து உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த தேய்பிறை சஷ்டியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை சஷ்டியாக இருந்தாலும் சரி, இந்த நாட்களில் இந்த முறையில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா முருகப்பெருமானோட அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக நம்ம முருகனுக்கு வார வாரம் விரதம் இருப்போம் செவ்வாய்க்கிழமையில. அடுத்து நட்சத்திர விரதம் அப்படின்னு கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகனுக்கு விரதம் இருப்போம். திதிப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு சஷ்டி திதியில் தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி அப்படின்னு ரெண்டு சஷ்டி திதியும் விரதம் இருப்போம். இந்த தீராத பிரச்சனையில தவிக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, வாழ்க்கையில தோல்விகளை மட்டுமே தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு வர்றவங்க, இவங்கெல்லாம் சஷ்டியில விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கக்கூடிய கலியுக கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். இந்த சஷ்டியில தேய்பிறை சஷ்டியை நம்ம தவற விடவே கூடாது. இந்த தேய்பிறை சஷ்டியில இந்த தீபத்தை ஏற்றி நம்ம சரியான முறையில பூஜை செஞ்சோம் அப்படின்னா தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அதனால இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் கீழே கமெண்ட்டில் ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த அமாவாசையை அடுத்து வரக்கூடிய சஷ்டி திதியை வளர்பிறை சஷ்டி, பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய சஷ்டி தேய்பிறை சஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த முருகப்பெருமான் 6 விதமான சக்திகளை கொண்டவராக தோன்றியவர். முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு வாழ்க்கையில வல்வினைகள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் மட்டுமே ஏற்படும். கொஞ்சம் காலதாமதம் வேணும்னா ஒரு சிலருக்கு ஆகலாம். அவங்களோட வேண்டுதல் உடனே பலிக்காம உங்களுடைய கர்ம வினைகளின் காரணமாக அது கொஞ்சம் தள்ளி கொண்டு போகலாம். ஆனால் நிச்சயமா முருகனோட காலடியை பிடிச்சிங்க அப்படின்னா நீங்க வாழ்க்கையில உயர்வை மட்டும்தான் சந்திப்பீங்க. திதிகளின் வரிசையில 6வதா வரக்கூடிய திதி இந்த சஷ்டி திதி. இந்த சஷ்டி திதி 6 அப்படிங்கிற எண்ணை குறிக்கக்கூடியது. இந்த 6 அப்படிங்கிற எண் ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது அப்படின்னு ஜோதிடத்துல சொல்லுவாங்க. ஜோதிடத்துல 6ஆம் எண்ணுக்குரிய கிரகம் சுக்கிரன். இவர் லட்சுமியோட அவதாரமாக சொல்லப்படுகிறது. இந்த திருமணம், வண்டி, வீடு வாங்கக்கூடிய பாக்கியத்தெல்லாம் தரக்கூடியவர் இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் ஒருத்தரோட ஜாதகத்துல பலமா இருந்தது அப்படின்னாவே இதெல்லாம் உங்களுக்கு நீங்க எந்த வேண்டுதலும் வைக்காமே உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து சரியாக இருக்குது அப்படின்னா, ஜாதக கட்டம் சரியாக இருக்குன்னா உங்களுக்கு இயல்பாகவே அமைஞ்சிரும். சரி, இப்படி இல்லாதவர்கள் முருகனோட காலடியை பிடிச்சோம் அப்படின்னா இது அனைத்தும் நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தீங்க அப்படின்னா அனைத்தையுமே பெறலாம். 16 பேர்களில் ஒன்றாக சொல்வது குழந்தை பேறு. மீதமுள்ள 15 பேர்களையும் தரக்கூடிய சக்தி எதற்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முருகப்பெருமானுக்கு நாம் இருக்கக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி விரதத்தின் மூலமாக தான். முருகப்பெருமானோட அருள் வேண்டி பக்தர்கள் இருக்கும் விரதங்களில் மிகச் சிறப்புடையது இந்த தேய்பிறை சஷ்டி விரதம். பொதுவாக வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தாலும் உங்களுக்கு வேண்டியதை முருகன் கொடுப்பார். இருந்தாலும் தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனைகள் தீரும். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படிங்கிறது உண்மை. அதற்காக குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும்தான் சஷ்டி விரதம்னு நினைக்காதீங்க. 16 பேர்களையும் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த சஷ்டி விரதத்துக்கு உண்டு. அதை தான் நான் முன்னையே சொன்னேன். சரி, இந்த சஷ்டி விரதத்தை முறைப்படி கடைபிடிப்பவர்கள் அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து குளித்து விட்டு ஒரு பொழுது கூட சாப்பிடாம ஃபுல்லாகவே விரதம் இருந்து ஈவினிங் வந்து விரதம் இருந்து முடிப்பாங்க. ஆனால் உடல் நலம் சரியில்லை, வயதாகிவிட்டது அப்படிங்கிறவங்கெல்லாம் ஒரு பொழுது உணவை உண்டு நீங்கள் விரதத்தை மதியமே முடித்து கொள்ளலாம். அதிகாலையில் எழுந்து குளிப்பது எல்லோருக்கும் முக்கியமான ஒன்று. முருகனுக்கு உகந்த வாசம் மிக்க மலர்களை அன்று முருகப்பெருமானோட படத்துக்கு சிலைக்கு சாத்தி, நீங்கள் முருகப்பெருமானோட படம் வந்து கிழக்கோ வடக்கு நோக்கியோ இது இப்படி தான் இருக்கணும். 6 விளக்குகள் ஏற்றி வைக்கிறது ஒவ்வொருத்தரோட வழக்கம் சஷ்டி திதினா. அது மாதிரி ஏற்றி வைக்கலாம், கிழக்கு நோக்கி ஏற்றி வைக்கலாம். அப்படியெல்லாம் 6 விளக்கு ஏற்றுனாதான் ஆறுமுகன் உங்கள் இல்லத்துக்கு வருவான்லாம் கிடையாது. நீங்கள் 2 விளக்கு, ஒரு விளக்கு எப்பவுமே ஏற்றக்கூடாது. ஒரு விளக்கு அகல் விளக்காக இருக்கலாம், ஒரு விளக்கு குத்து விளக்கு அல்லது ஒரு விளக்கு காமாட்சி விளக்கு, இப்படி எந்த விளக்காக இருந்தாலும் சரி 2 விளக்கு ஏற்றுனாவே போதும். இப்போ முருகனுக்கு உகந்த நெய்வேத்தியமாக நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சு வைக்கலாம். இல்லை முடியல அப்படிங்கிறவங்க ஏதாவது நெய்வேத்தியமாக பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, கற்கண்டு இது மாதிரி வைக்கலாம். தேய்பிறை சஷ்டி அன்று குறிப்பிட்ட முறையில் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால், அதுவும் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் தோல்வி அப்படிங்கிறதே வராது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அந்த வேண்டுதலை இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். இந்த தீபத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமையும் ஏற்றலாம், கிருத்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடியதுலையும் ஏற்றலாம். ஆனால் தேய்பிறை சஷ்டிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதை வந்து காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுவது மிகச்சிறந்தது. முடியல அப்படிங்கிறவங்க ஈவினிங் ஏற்றலாம். ஆனால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றிட்டு அப்படியே விட்டுடாதீங்க.
காலையில் ஏற்றுறவங்க ஈவினிங்கும் கொஞ்ச நேரம் இந்த தீபத்தை ஏற்றி வச்சா கூட போதும். இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு கந்த சஷ்டி, திருப்புகழ், வேல்மாறல் இது மாதிரி எது உங்களுக்கு தெரியுமோ அந்த பாடலை படிக்கலாம். பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை வணங்கி விட்டு அங்கே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நவகிரக சந்நிதியில் சுக்கிர பகவானுக்கும் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வீட்டுக்கு வந்து அதற்கு பிறகு சஷ்டி விரதத்தை முடித்து வீட்டில் இருக்கக்கூடிய நெய்வேத்திய பிரசாதங்களை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். சரி, இந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். செவ்வாழைப்பழம் அப்படிங்கிறத வாங்கிக்குங்க. இதில் மத்தியில் சின்னதாக ஒரு குழி மாதிரி ஏற்படுத்திக்குங்க. இதில் நெய் விட்டு அதோட நீங்கள் என்ன பண்ணணும், அந்த நெய்யில் வந்து சிறிது வெல்லம், ஒரு துளி இருந்தால் கூட போதும், அந்த வெள்ளத்தூள் அதில் போட்டுடுங்க. வெள்ளத்தூளை போட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு பச்சைக்கற்பூரம். இந்த பச்சைக்கற்பூரம் அப்படிங்கிறது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியது. மகாலட்சுமியும் சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா அண்ணன் தங்கை. சுக்கிர பகவானுக்கும் வாசனை பொருட்கள் அப்படின்னா ரொம்ப பிரியம். மகாலட்சுமியும் வாசனை பிரியை. அதனால இந்த சுக்கிரனோட ஆதிக்கம் இருந்தது அப்படின்னாவே அந்த வீட்டில் செல்வ செழிப்பு அதிகமாக இருக்கும். 16 செல்வமும் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சுக்கிரனையும் மகாலட்சுமியும் வசியம் செய்யக்கூடிய முருகனுக்கு உகந்த இந்த வாழைப்பழத்துல இப்படி தீபம் ஏற்றுவதன் மூலமாக பஞ்சாமிர்தம் எப்படி முருகனுக்கு மிகவும் பிரியமான அபிஷேக பொருளாக இருக்கிறதோ அதுபோல வாழைப்பழம் அப்படிங்கிறது பஞ்சாமிர்தத்தில் இருக்கும், பச்சைக்கற்பூரம் அப்படிங்கிறது பஞ்சாமிர்தத்தில் இருக்கும், வெல்லம் அப்படிங்கிறது அதில் இருக்கும், நெய் அப்படிங்கிறதும் பஞ்சாமிர்தத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஆக மொத்தம் பஞ்சாமிர்தம் எப்படி முருகனுக்கு விசேஷமானதோ அதுபோல வாழைப்பழத்தில் ஏற்றக்கூடிய இந்த தீபமானது உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் போக்கக்கூடியது. இந்த தீபமானது 2 செவ்வாழை பழத்தில் ஏற்றி வைக்கிறது நல்லதுதான். நீங்கள் ஒரு செவ்வாழை பழத்தில் சிறிது குழியாக இப்படி செஞ்சு இந்த மாதிரி தீபத்தை ஏற்றி கூடவே துணைக்கு ஒரு அகல் விளக்கு கண்டிப்பாக ஏற்றி வச்சிருக்கணும். ஒரே ஒரு செவ்வாழை பழத்தை வச்சு இந்த ஒரு தீபத்தை ஏற்றக்கூடாது. இதற்கு துணையாக ஒரு அகல் விளக்கோ காமாட்சி விளக்கோ ஏதோ ஒரு விளக்கு ஏற்றி வைக்கலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.